ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கலைஞர் வசனம் எழுதி எம்.ஜி.ஆர் நடித்த 9 படங்கள் வெற்றி பெற்றதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ராஜகுமாரி 1947இல் வெளிவந்த படம். எம்.ஜி.ஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படம். இந்த படம் 130 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து அபிமன்யு. இந்த படம் 1948இல் வெளிவந்தது. இந்த படம் 70 நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. ஒரு தியேட்டரில் 100 நாள் ஓடியிருக்கலாம். அடுத்து மருதநாட்டு இளவரசி 1950இல் வெளிவந்த படம். இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து மந்திரிகுமாரி 1950இல் வெளிவந்த படம். இந்த படம் 120 நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து நாம் 1953இல் வெளிவந்த படம். இந்த படம் 50 நாட்கள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்த படமாகும். அடுத்து மலைக்கள்ளன் 1954இல் வெளிவந்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடிய படமாகும். ஆசியாவின் மாபெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் 100 நாள் ஓடிய படமாகும். அடுத்து புதுமை பித்தன் 1957இல் வெளிவந்த படம். இந்த படம் 100 நாள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து அரசிளங்குமரி 1961இல் வெளிவந்த படம். இந்த படம் 70 நாட்களுக்கு மேலே ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து காஞ்சி தலைவன் 1963இல் வெளிவந்த படம். இந்த படம் 70 நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். ஆனால் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படமாக வந்தது. இதற்கு பின்னர் எம்.ஜி.ஆர் நடித்த படத்திற்கு கலைஞர் வசனம் எழுதவில்லை. ஆக இந்த 9 படங்களும் கலைஞர் வசனம் எழுதி எம்.ஜி.ஆர் நடித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.